ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்கு, நான் ரெண்டாவது வாரம் தொடர்ந்து வெற்றிலை தீபம் செவ்வாய் ஓரையில் போட்டுட்ருக்கேன். ஸோ அன்னைக்கு வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால இன்னைக்கு காலையிலேயே வந்து வீட்டில் முதல்ல வந்து அவங்க விளக்கெல்லாம் ஏற்றி முடித்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. லக்கியும் அவங்க அப்பாவும். அவர் வந்து எப்போவுமே காலையில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேலைக்கு கிளம்பிடுவார். நான் வந்து ஓரை டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணோம் அப்படின்றதுனால மதியம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அவர் கூட வந்து சாமி கும்பிடும்போது லக்கி வந்து எந்த ப்ராப்பர்ட்டியும் தொட மாட்டார். பட் என் கூட சாமி கும்பிடணும் அப்படின்னாக்கா நான் என்னென்ன பண்ணுவேனோ அது எல்லாத்தையுமே அவரும் ஒரு வாட்டி பண்ணுவார். இப்போ வந்து அகல்கெல்லாம் வந்து பூ வச்சு சந்தன குங்குமம் வச்சுட்டு இருக்காராம். அது எல்லாத்தையுமே அவர் முடிச்சிட்ட பிறகு நான் எடுத்து க்ளீன் பண்ணி திரும்பவும் பண்ணுவேன். ஸோ முதல்ல அவர் கண்ட்ரோலில் ஏதோ ஒன்று குழந்தை நம்ம என்ன பண்ணுறோமோ அதை திரும்ப செய்யும், அது வரையும் சந்தோஷம். ஸோ நான் வழக்கம் போல் காலையிலே வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி அதுக்கப்புறமா வந்து காலைல சாமி கும்பிடணும் அப்படின்றதுனால காலையிலேயே சாம்பிராணி போட்டுட்டேன் வீடு ஃபுல்லாக. எப்போவுமே சாமி கும்பிடும்போது வீடு ஃபுல்லாகவும் சாம்பிராணி போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. மேக்சிமமே மா கோலம் அப்படின்னும் போது பச்சரிசியே நான் உதிரியாக தான் போடுவேன். அதுதான் வந்து எறும்பு எல்லாமே எடுத்துகிட்டு போகும் அப்படின்றதுனால நான் அந்த மாதிரி உதிரியாக போடணும் அப்படின்றதுனால இங்கே சாக்பீஸ் வச்சு கோலம் போட்டுட்டு இது மேலே வந்து நம்ம முருகர் ஃபோட்டோ எடுத்து வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வீடெல்லாம் தொடச்சதுனால அங்கே வந்து நம்ம சக்கோணம் கோலம் போடுற இடத்தையே வந்து சுத்தமாக தொடச்சிட்டு திரும்பவும் ஒரு வாட்டி துணி வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் தடவி சக்கோணம் கோலம் போடுவேன். எதுக்கு ஓரை பார்த்து நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்றனா உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதுக்கான ஓரைகள்னு தனித்தனியாக இருக்குது. இப்போ குழந்தை வேணும் அப்படின்னு தொடர்ந்து இருபத்தோரு நாள் இல்லை நாற்பத்தெட்டு நாள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறது, வேல் பூஜை பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் குரு ஓரையில் பண்ணிகிட்டே வரலாம். குரு சுக்கிரன் அது எல்லாமே சுக ஓரைகள், நீங்கள் எதையுமே மாற்றி இது பண்ணல. நமக்கு வருமானம் வேணும், பணம் நகை எல்லாமே வேணும் அப்படின்னா சுக்கிர ஓரை நம்ம இது பண்ணிக்கலாம். செவ்வாய் ஓரை அப்படின்றது கடன் பிரச்சனையும் நிலம் ஏதாவது அமையாமல் இருக்கிறது இல்லை வீடு வாசல் அமையணும் அப்படின்னும் போது செவ்வாய் ஓரை ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து தொடர்ந்து இப்போ செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறோம், எனக்கு குழந்தை வேணும் அப்படின்றவங்க எல்லா டெய்லியுமே குரு ஓரை எப்போ வருதோ அந்த ஓரையை கனெக்ட் பண்ணி டெய்லியும் விளக்கேற்றிட்டு வாங்க, வெற்றிலை தீபம் போட்டுவாங்க, வேல் பூஜை பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிகிட்டே வரும்போது சீக்கிரமாக நல்லது நடக்குங்க. கடவுள் இதெல்லாம் பண்ண சொன்னாரா அப்படின்னா எல்லாமே நம்ம நம்பிக்கைக்காக பண்ணுறோம். பண்ணும்போது நல்லது நடக்குது, பண்ணவங்களுக்கும் நடந்திருக்கு, பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்குது. ஸோ சில பேர் பலன் நடந்து முடிஞ்சிட்டு பிறகும் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு பண்ணும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். லக்கி வந்து வீடு ஃபுல்லாகவுமே மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவர் ஏதாவது பண்ணட்டும் அப்படின்ட்டு சக்கோணம் கோலம் போட்டுருக்கேன். இன்றைக்கி என்ன அப்படின்னாக்க, நம்ம மாவு அடித்து வைப்போம் இல்லையா பச்சரிசி, அது வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கடைசி டைமில் தான் பார்த்தேன். சரி பரவாயில்ல, நம்ம எப்படியும் இன்னும் ரெண்டு நாளில் சஷ்டி வரப்போகுது, அப்போ புதுசாக மாவு அரைச்சிட்டு அந்த மாவு வந்து கொஞ்சம் தானத்துக்கும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறத வச்சு கோலம் போட்டு முடிச்சிட்டேன். நான் எப்போவுமே யூஸ் பண்ணுற ஆறு அகல் விளக்கு என்னென்னா, இன்றைக்கி நிறைய சந்தனம் பூசிட்டு இருக்காரு அவர். இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தை தானே யூஸ் பண்ணா அப்படின்ட்டு அப்படியே எடுத்துட்டேன். மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நெய் நெய் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, வீட்டிலே நான் ஃபஸ்ட் டைம் வீட்லேயே செஞ்சதுங்க. ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம கண்டினியூஸாக நெய் ஊற்றி நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் சாப்பாட்டுக்கும் வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே நெய் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம நெய் வாங்குறது கட்டுப்படி ஆகலை. எல்லாருமே வீட்டில் நெய் ரெடி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு நானும் வீட்டில் நெய் ரெடி பண்ணி அதை வந்து யூஸ் பண்ண ரொம்ப சூப்பரான ரிசல்ட் இருக்குங்க. நல்ல சூப்பராக இருக்குது. ரேட்டும் பாதிக்கு பாதி கம்மியாக இருக்குது. அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ தான், அதை நான் ஃப்யூச்சரில் போடுறேன். மேபி நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் போட்டுடுறேன். ஆனால் அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ரிசல்ட்டு. இதை பாருங்கள், இந்த நெய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். அதாவது வெண்ணெயை வாங்கி உருக்கி நம்ம பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி அது ஆவினோ இல்லை வேறு ஏதாவது பிராண்டடோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எது பக்கத்தில் கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. ஒரு அரை ஒரு அரை லிட்டரு வாங்கினீங்கனாக்கா அந்த அரை லிட்டருக்கான வெண்ணெய்க்கு அரை அரை லிட்டர் வந்து நமக்கு நெய் கிடைக்குது. அதாவது கிலோ கிராமில் கணக்கு பண்ணோம்னாக்க. ஸோ அதனால் ஈஸியாக வந்து நமக்கு ரேட்டும் குறையுது, நெய்யும் ரொம்ப வாசனையாக இருக்குது. நம்ம வேறு எதையுமே சேர்க்காம சுத்தமான நெய் யூஸ் பண்ணுற ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ வெற்றிலை காம்பு வந்து எதுக்கு நெய்யில் வந்து போடணும் இல்லை எண்ணெயில் வந்து போடணும் அப்படின்ட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி அந்த நறுமணம் இருக்கு இல்லையா, அந்த காம்போடைய நறுமணம் விளக்கு ஏற்றும் போது அது வந்து வீட்டில் வந்து அந்த தீபம் வந்து ஒளிரும் போது அதுலேருந்து வர வாசனை வந்து நம்மளுடைய வேண்டுதலுக்கு பெருசாக உதவியாக இருக்கும். நம்ம உடம்புக்கே ரொம்ப நல்லது அப்படின்றதுனால தான் அந்த காம்பு அதில் போடுறோம். ஸோ மறக்காமல் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றும் போது காம்பு வந்து ஒரு விளக்கேற்றினாலும் அந்த ஒரு விளக்கே வந்து ஆறு காம்பையுமே போட்டுட்டு விளக்கேற்றுங்க. லக்கி அவர் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அப்புறமா என்கிட்ட கொடுத்தாரு. அதை வச்சு நான் மிச்சம் மீதி இருக்கிறத வச்சு இவர்கிட்ட இங்கே வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். குழந்தைங்க கூடவே இருப்பாங்க, நம்ம என்ன பண்ணுறோமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருப்பாங்க. அது வந்து நல்ல விஷயம் தான். ஏன்னா நம்ம பேசுகிறத விட நம்ம செய்கிற செயலுங்களும் அந்த அளவுக்கு நோட் பண்ணுவாங்க இந்த ரெண்டுலேருந்து மூணு வயசுக்குள்ள. நான் இன்னைக்கு ரொம்ப பெரிய வேண்டுதலே வச்சுருக்கேன். நடந்த பிறகு கண்டிப்பாக சொல்கிறேன்.
சக்கோணம் கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு பூங்க. பூ வந்து இவ்வளோ நாளாக நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகிட்டு இருக்கும் இந்த ஃப்ளாட்டில். ஆனால் இதுவரையுமே இந்த ஃப்ளாட்டுக்கு வெளியே வந்து அரளி செடி இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கவனித்தேன். செவ்வரளி இல்லை, வெள்ளை அரளி இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி நம்ம இந்த வாட்டி சாமி கும்பிடும்போது நம்ம வீ செடி, அதாவது பக்கத்து ஃப்ளாட்டில் நம்ம ஃப்ளாட்டில் இருக்கிற செடிங்கள்லேருந்து பூ பறிச்சுன்னு வந்து பண்ணணும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற வெத்தலை, அதுக்கப்புறமா பூ எல்லாமே நம்ம வீட்டுக்கு ரிலேட்டடாக இருந்தால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் காலையிலேயே வந்து வடை பண்ணிட்டோம். எதுக்கு அப்படின்னாக்க நெய்வேத்தியம் என்னடா வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி இன்னைக்கு இட்லிக்கு மாவு அரைக்கிறோம், கூடவே கொஞ்சம் தனியாக வடைக்கு அந்த மாவு ஊற வச்சிருவோம், அதை நம்ம நெய்வேத்தியம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி நெய்வேத்தியம் ரெடி பண்ணிட்டேன். சிம்பிளாகவே வேலை முடிஞ்சிருச்சு. எப்பவுமே வேண்டுதல் என்னமோ அது காலையில் ஒரு வாட்டி பொறுமையாக உட்காந்து சொல்லுங்கள். உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அது முருகர்கிட்ட வெளிப்படையாக பொறுமையாக உட்காந்து வாய் விட்டு சொல்லி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எப்போ பூஜை பண்ணுறீங்களோ அப்போவும் முதல்ல பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே முதல்ல ஒரு வாட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை ஆரம்பிங்க. ஒரே ஒரு விஷயமா இருக்கணும், அதை பொறுமையாக தெளிவாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை ஆரம்பிங்க. அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஒரு சில விஷயங்கள் வேணும், அது கண்டிப்பாக நல்லதாக நடக்கணும் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் இன்றைக்கி வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக முருகர் எப்போவுமே துணையாக இருப்பார் அப்படின்றது என் முழு நம்பிக்கை. அவரும் என்னை எப்போவுமே கைவிட மாட்டார். ஸோ நான் வெற்றிலை தீபமும் சேர்த்து ஏற்றி வேல் அபிஷேகம் இன்னைக்கு பண்ணலை, நான் வந்து சஷ்டி கிருத்திகை வருது இல்லையா, அன்னைக்கு வேல் அபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிட்டேன். செவ்வாய் ஓரையில் பண்ணதுனால என்னுடைய வேண்டுதல் என்னமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை. நீங்கள் வந்து குழந்தைக்காக இருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் குரு ஓரையில் பண்ணுங்கள். ஸோ முழு நம்பிக்கையோடு நம்பி நம்ம செய்யும்போது நமக்கு நல்லது நடக்குங்க. நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. இந்த பதினஞ்சு பதினாறு ரெண்டு நாள் சஷ்டி விரதம் இருக்கும், நம்ம வந்து ரெண்டு நாளும் வந்து விரதம் இருக்கும்போது பால் பழம் எடுத்துக்கிட்டு இருக்கலாமா, இல்லை வெறும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கலாமா அப்படின்ட்டு கண்டிப்பாக அதுக்கு நான் ஒரு டீட்டெயிலான வீடியோவே போடுறேன். விரதம் அப்படின்றது நம்ம சாப்பிடாம இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அப்படி இல்லாமையும் நம்ம விரதம் இருக்கலாம், அதுக்கான பலனும் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களால் எப்படி முடியுதோ அந்த மாதிரி விரதம் வந்துக்கோங்க. கட்டாயமாக உடல் வருத்தி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கட்டாயம் கிடையாது. ஸோ இவர் பண்ண பூஜை பற்றிக்கோங்களேன், லக்கி வந்து பண்ண பூஜை. நான் ஒரு சைடு பூஜை பண்ணிட்டுருக்கேன்னா அவர் வந்து வெத்திலையெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவர் ஒரு சைடு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. நெத்தி ஃபுல்லாகவும் ஒரே பக்தி தான், ஃபுல்லாகவே வந்து எல்லா பொருளையுமே எடுத்து தடவியாச்சு.
நீங்கள் என்னைக்கெல்லாம் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, என்னைக்கெல்லாம் நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களோ, அன்னைக்கெல்லாம் மேக்ஸிமம் கோவப்படாமல் இருங்க. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. முழு நம்பிக்கையோட முருகா முருகா முருகான்னு நீங்கள் வேண்டிட்டு இருக்கும்போது அது கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி வந்து ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல மாற்றம் தாங்க இருக்குது. நானும் கொஞ்ச காலமாக தான் அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் சொன்னதில்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதமும் சொல்லிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் தான் சொல்லி தந்தார். அது அப்படியே எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. எப்பயாவது ஒரு பிரச்சனையாக இருக்கா அப்போ சொல்லு அப்படின்ட்டு. முதல்ல லக்கிக்கு ஒரு வாட்டி உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அன்னைக்கு நைட் அவர் அதை சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா கொஞ்சம் சீக்கிரமாகவே ரிலீஃப் ஆகிட்டான். அதனால ஆறுமுகமும் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற வார்த்தையை உங்களுக்கு டைம் கிடைச்சா சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே அளவுக்கு நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நடக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட இருங்க. சந்தோஷமா இருக்குங்க. ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா கவலைப்படாதீங்க. அதுக்கான காலம் இன்னும் கூடி வரல. கண்டிப்பாக அந்த காலம் வந்தோடனே உங்களுக்கு நடக்கும் அப்படின்ட்டு நம்பிக்கையோடு இருங்க. சீக்கிரமாகவே நல்லது நடக்கும். நான் காலையில் வந்து அவர் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோன்னா மதியமே நான் வெற்றிலை தீபம் ஏற்றி செவ்வாய் ஓரையில் என்னுடைய பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். சாயந்தரமாக வந்து நான் வழக்கம் போல் விளக்கு போட்டுட்டு வெளியே பக்கத்தில் நம்ம முருகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து அந்த சின்ன முருகர் கோயில் நானும் லக்கியும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். இன்றைக்கி வந்து நான் பெருசாக எந்த அன்னதானமும் பண்ணலை. நான் இந்த வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாள் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சுட்டேங்க. நீங்களும் வெற்றிலை தீபமும் வேல் பூஜையும் முருகருக்கு பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. முழு நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பாக முருகர் அருள் புரிவார். Okay, bye bye.